Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்மளோட கடையோட அப்டேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக கடை வைக்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் யாரும் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, போட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கட் ஒர்க் மாடல்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து கைக்கும் பேக் நெக்குக்கும் அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே வந்து நம்மளோட அப்டேட்டையும் வந்து பார்த்தரலாம். இப்போ ஏன் வந்து இதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம கடை வைக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தாட்டோடவே வந்து இருப்பாங்க. வச்சா நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு எண்ணமெல்லாம் நிறைய இருக்கும். செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து அது என்ன பண்ணுறது எப்படி அது அந்த மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதாவே அந்த அந்த மாதிரியே தாட்லேயே தான் இருப்பாங்க. நீங்கள் அப்படி புதுசாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய பட்ஜெட்டில் இல்லாமல் நீங்கள் கடை வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு லேடிஸ் ஐட்டம் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண தெரியணும். ஏன்னா ஒரு கடை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் இது மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. எல்லாமே நமக்கு வந்து முதல்ல ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிருக்கணும். தெரியலை அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் லேடிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஒரு மிஷின் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மிஷின் மட்டுமே வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபினிஷிங் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஓவர்லாக் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து ஓவர்லாக் இல்லை அப்படின்னா ப்ளவுஸில் பிசுறு தெரியாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு பிசுறு தெரியாமல் கம்பல்சரி எந்த இடத்துலையுமே வந்து பிசுறு தெரியாமல் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் நாளைக்கு வரையும் ஓவர்லாக் வாங்குற வரையும் நீங்கள் அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பாரிச்சு அந்த காசை தான் நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இதாக தெரியாது. நீங்கள் எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டு அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்லாம் போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வேலை வந்துட்டா ஓகே, சப்போஸ் வரல அப்படின்னா அதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். அதனால எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வையுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு பக்கத்தில் இருந்தாலோ ஓகே, அப்படி இல்லை கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பாத்ரூம் வசதியோடு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஏன்னா அது ஒரு ப்ராப்ளமாக நமக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறமேலு இப்போ ஒரு நாள் பூரா கடையில் இருக்கோம் அப்படின்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கூட இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அது சிரமமாக தான் இருக்கும். நம்மளால் வந்து ஃபுல்லாக வந்து ஒர்க்கு கா ஒரு இதாக இருக்க ஒர்க்கில் வந்து நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதுக்காக தான்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே நம்ம வந்து அதிகமாக அவங்களோ அவங்கக்கிட்ட வந்து அமௌண்ட் வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்து கடைகள்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டார்டிங் புதுசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓகே, புதுசாக நீங்கள் செய்கிறப்ப ஓகே இந்த மாதிரி பண்ணலாம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, நான் இன்னும் அதிகமாக கஸ்டமர்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இப்போ கடைக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன். இதுவே எனக்கு நான் இப்போ ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ நானும் வந்து கஸ்டமர்கிட்டேருந்து லெஸ் பண்ணி தான் நான் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாயும் லைனிங்க்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் வாங்குறேன் அப்படின்னா அதுலேருந்து அப்படியே வந்து கம்மி பண்ணி தான் நான் வந்து வாங்குவேன். ஒரு நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி வந்து கம்மி பண்ண, ஏன்னா நம்ம இப்போ ஜீரோலேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு ஆறு மாதத்துக்கு கூட நம்ம அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே கஸ்டமர்ஸ் எல்லாம் பிக்கப் பண்ணினதுக்கப்புறமே நம்ம வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வந்து நீங்கள் அந்த கடை வந்து திறந்து க்ளோஸ் பண்ணணும். இப்போ வந்து நானும் கடை வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து எந்த டைமுக்கு வேணாலும் அதை திறக்கலாம், எந்த டைமுக்கு வேணாலும் அதை க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நான் நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் அட்வைஸ் பண்ணிக்கணும், நீங்கள் தான் வந்து உங்களை ரெடி பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலை செய்கிறதுக்காக நீங்கள் எத்தனை மணிக்கு சீக்கிரமாக எந்திரிச்சு வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக நீங்கள் வந்து கிளம்பி போகிறீங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஓன் கடை வச்சுருக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நம்ம எப்படி ஒரு இடத்துக்கு வெளிக்கு வெளியில் வேலைக்கு போனோம்னா எஃபோர்ட் போடுறோமோ அதை விட அதிகமாக நம்மளோட சொந்த கடைக்கு வந்து எஃபோர்ட் போடணும். அப்போ தான் நம்ம வந்து இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்பை வந்து எடுத்து வைக்க முடியும். அதுதான் உங்களோட வந்து ஷேர் பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு போன வாரத்தை விட ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. நான் வந்து எதிர்பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் வச்ச உடனே நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு வந்து வந்துடுவாங்க, நிறைய ஆர்டர்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதிர்பார்த்து நான் வந்து வைக்கலை. ஏன்னா வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னா நமக்கு ஏமாற்றம் வந்து இருக்காது. அதுக்காக தான் எனக்கு தெரியும் ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்களோட தான் நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறத கொண்டு போய் கடைக்கு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே வந்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து இன்க்ரீஸ் ஆ ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுவும் வந்து எவ்வளோ பண்ணியும் உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆகலை. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நான் தீபாவளிக்கு முன்னாடி வச்சுருந்தேன் அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தீபாவளி முடிஞ்சு தான் வச்சேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் தெரியறதுக்கு ரீ கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா வந்து அந்த டைமில் எல்லா டைலர் கடைங்களையுமே நமக்கு வந்து புது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, புதுசாக நிறைய பேர் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே அவங்கள வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். க நம்ம அந்த மாதிரி கண்டினியூ பண்ணுறனாலும் அவங்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தீபாவளி முடிஞ்சோடனே வந்து அந்த அடுத்த மாதம் வந்து ஒரு வேலை வந்து ஓரளவுக்கு டல்லாக தான் இருக்கும். முகூர்த்த டைம் இருந்தால் நமக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும். மற்றபடி வந்து ஏன்னா எல்லாருமே தீபாவளியில் தான் தைச்சிருப்பாங்க. அதுக்கு அப் உடனே வந்து யாரும் தைக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதம் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு இதாக தான் இருக்கும். முகூர்த்தம் இருந்தால் நமக்கு வேலை இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்தெந்த டைமில் வேலை வரும், எந்தெந்த அங்கே வந்து ஏதாவது பண்டிகையெல்லாம் எப்போ போடுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலையை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த முகூர்த்த டைமில் வந்து கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து வந்தது. அதுக்கப்புறமே வந்து அப்படியே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர்க்கோ இல்லை கிறிஸ்மஸ்க்கோ யாராவது வந்து ஸ்டிச் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு அப்போ கொஞ்சம் ஆர்டர்ஸ் வரும். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு யாராவது ஒரு சிலர் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வந்து நமக்கு ஆர்டர்ஸும் வந்து முன்ன பின்ன வந்து போயிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரெகுலராக வந்து இல்லைங்காமல் வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மெத்தட் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்ததை விட இப்போ கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னுமே வந்து எஃபோர்ட் போட்டு தான் இருக்கிறேன். முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு டைமிங் ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி வ அந்த டைமுக்கு தான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காருவேன். ஆனால் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு குயிக்காக வந்து கடை கிளம்பி ஒரு ஒன்பதரை டு பத்துக்குள்ளார நம்ம வந்து கடையை ஓப்பன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவேன். அதனால் வந்து அந்த என் நினைக்கிறதோ என்னமோ எனக்கு வந்து சரியாக அந்த விடிய கிளம்புறவங்கிறதெல்லாம் தூக்கமே வர்றது கிடையாது. டைம் ஆயிடுச்சு, எந்திரிக்கணும், சீக்கிரம் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரியே தான் ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம எதை ஃபஸ்ட்டு நினைக்கிறோமோ அதை அப்படியே ஆழமாக நினச்சோம் அப்படின்னா அது நடக்கிற வரையும் நம்ம வந்து அதை நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். நமக்கு சரியாக தூக்கம் கூட வந்து வராது. அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம அந்த இடத்துக்கு வந்து போய் சேர முடியும். நான் எனக்கு ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நான் ஸ்டிச்சிங்கில் கொஞ்சம் நான் பாப்புலர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அந்த அளவுக்கு நான் வந்து எஃபர்ட்டும் வந்து போடுறேன். ஏன்னா நம்ம எந்த உழைப்புமே செய்யாமல் நம்ம வந்து முன்னுக்கு வரணும், முன்னேறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது வந்து நடக்கவே நடக்காது. அந்த அளவுக்கு நம்ம அதுக்கான உழைப்பையும் கொடுத்தா மட்டும்தான் வந்து நடக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு வந்து ஃபிஸ் ஃபினிஷிங்காக தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு வேலை வரல அப்படின்னாலுமே வந்து வேலை வந்து இல்லைங்காமல் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் இப்போ ஒன்று முடிக்கிறேன் அப்படின்னா அடுத்தது அடுத்தது ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் ஆர்டர் வரும். அந்த மாதிரி தான் வந்து எனக்கு எப்பயுமே இருக்கும். அந் அந்த ஒரு தைரியத்திலேயே வந்து நான் வந்து போயிட்டுருக்கேன். என்றைக்குமே வந்து இதே மாதிரியே நமக்கு வந்து இருந்துராது இல்லைங்களா? இன்றைக்கி மாதிரியே நாளைக்கும் இருக்காது. அதனால் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு மாற்றம் வந்து இருக்கும். நீங்களும் வந்து இப்போ புதுசாக கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். கடை வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே ரெடியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இருந்துக்கணும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட அவுட்லுக் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.